ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இட்லிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வறுக்கணும், அரைக்கணும், வதக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு டென்ஷனுமே உங்களுக்கு இருக்காது. டக்குன்னு எடுத்தோடனே வந்துட்டு நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டேஸ்டியான ரெசிபியும் கூட. ஸோ இது ஒன்று இருந்தாலே போதும், நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு 4 இட்லியை சாப்பிட்றலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் ஒன்றுமே இல்லை, சைட் டிஷ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், நீங்கள் வந்துட்டு டக்குன்னு சைட் டிஷ் பண்ணிடலாம். இது வேறு ஒன்றுமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற கடலை மாவை வச்சே பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கான சைட் டிஷ்ஷை நல்லா சூப்பராக ரெடி பண்ணிட முடியும். கொஞ்சமாக இருந்தாலே போதும், அதிகமான ஒரு சைட் டிஷ் உங்களுக்கு ரெடி ஆயிரும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு 2 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாலே போதும். அது பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அதிகமாகி வரும். ஸோ வந்து ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை நான் எடுத்துக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கிறேன். அடுத்ததாக இதில் தண்ணி சேர்த்திட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா வந்துட்டு நம்ம கரைச்சிக்கணும். உங்ககிட்ட ஜல்லடை இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் எடுத்து இதை ஊற்றினா கூட பார்த்தீங்கன்னா அது கட்டி இல்லாமல் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா வடிகட்டி வந்துடும். நல்லா கரைச்சிக்கிட்டதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியையும் இதில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக கடாயில் இதை தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி பண்ணிக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் ஒரு சாம்பாரை தாளிக்கிறதுக்கு எப்படி தாளிப்பீங்களோ அந்த மாதிரி கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். இல்லை சிம்பிளாக தாளிக்கிற மாதிரி இருந்தால் அப்படி கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வெறும் கடுகு, சீரகம், ஒரு 3 பல் பூண்டை நல்லா நசுக்கிட்டு அதையும் நான் சேர்த்திக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாவை நறுக்கிட்டு அதையும் நான் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு சிகப்பு மிளகாவை சேர்த்தி நீங்கள் நார்மலாக வேறு மாதிரி தாளிக்கிற மாதிரி இருந்தாலும் தாளிச்சிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்திக்கிட்டேன். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் கலந்து வச்சுருக்கிற அந்த கடலை மாவை இந்த மாதிரி ஜல்லடை வச்சுட்டு நான் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் வரும். கேஸை பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே ஆட் பண்ணணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு இந்த குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை நம்ம கொதிக்க விட்டுறலாம். இது பார்த்திங்கன்னா வேகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் நம்ம இதை கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக ஆகாமல் நார்மலாக இருக்கும். நல்லா இது வந்து அப்படியே பொங்கி வர மாதிரி வேகும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு பொங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் கடலை மாவு எடுத்திருப்பேன். அதுக்கே எனக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது இப்போது சுட சுட இட்லியோட ஊற்றி தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். ஸோ வீட்டில் ஒன்றுமே இல்லை, சைட் டிஷ்க்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.